இந்த சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஏவா வேலு அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துசாமி அவர்களே, மாண்புமிகு மு பெ சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு சுப்பராயன் அவர்களே, திரு பிரகாஷ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாசலம் அவர்களே, டெல்லி சிறப்பு பிரதிநிதி திரு ஏ கே எஸ் விஜயன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பூண்டி கலைவாணன் அவர்களே, சந்திரகுமார் அவர்களே, ஏ ஜி வெங்கடாச்சலம் அவர்களே, அரசு செயலாளர்களே, திரு சுப்பையன் ஐஏஎஸ் அவர்களே, திரு தட்சிணாமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களே, இயக்குநர்கள் திரு முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களே, திரு குமரவேல் பாண்டியன் அவர்களே, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு ராஜகோபால் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, என் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உழவர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். டெல்டா டெல்டா பாசனத்துக்கான தண்ணீரை நாளை தினம் மேட்டூர் அணையிலிருந்து நான் திறந்து வைப்பதற்கு முன்னாடி இன்று மேற்கு மண்டல வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் இந்த நிகழ்ச்சியை வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் ஈரோட்டில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்காக முதல்ல என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பிரம்மாண்ட கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டப்போ என் மனசில் அளவில்லா மகிழ்ச்சி உண்டாச்சு. அதுக்காக வேளாண் பெருமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
விவசாயிகளால் தான் இந்த மண்ணும் மக்களும் மகிழ்ச்சியோட மனநிறைவோட உணவுப் பொருட்கள் கிடைச்சி உடல் வலிமையோடு வாழுறாங்க. தமிழ்நாட்டின் வேளாண் பெருமக்கள் எல்லோரும் வாழ்வாங்கு வாழ்கன்னு இந்த ஈரோடு மண்ணிலிருந்து ஈர உணர்வோடு நான் வாழ்த்துகிறேன். இந்த துறையை ஒரு விவசாயிக்கே உரிய அக்கறையோடும் பொறுப்போடும் நடத்திட்டு வர்றார். யாரு? நம்முடைய வேங்கை மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த கண்காட்சியை கருத்தரங்க நடத்துவதற்கு இந்த ஈரோடு மாவட்டத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பார்த்தா, ஈரோடு வேளாண்மையில் வளர்ச்சி பெற்ற பல முன்னோடி விவசாயிகளை கொண்ட மாவட்டம் இந்த மாவட்டம். குறிப்பாக சொல்லணும்னா மாவட்ட மொத்த வேளாண் உற்பத்தி பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் என்ற அளவில் மாநிலத்தில் எட்டாவது இடம். காளிங்கராயன் மற்றும் கீழ்பவானின்னு முக்கிய பாசன கால்வாய்கள் இருக்கு. இந்தியாவோட மஞ்சள் மாநகரம் ஈரோடு. அதனால இந்த கண்காட்சி ஏற்பாடு செஞ்சு சரியான முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பேற்றதுமே முதல் வேலையா வேளாண்மை துறைன்னு சொல்லாம உழவர் நலனையும் உள்ளடக்கினதா இருக்கணும்னு வேளாண்மை உழவர் நலத்துறை அப்படின்னு பெயரை மாற்றணும். அந்த மாற்றத்திற்கு ஏற்ப உழவர் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களையும் வகுத்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். அதனால தான் தமிழ்நாட்டு வரலாற்றில் அதிகரிப்பதற்கான முதல் எல்லா தகவல்களையும் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். உழவு தொழிலுக்கும் வேளாண்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து ஊக்கமளிக்கணும்னு இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். இப்படியான பயனுள்ள நிகழ்வுகள் எல்லா மன்றங்களையும் தொடர்ந்து நடத்தப்படணும்னு வேளாண் உழவர் நலத்துறையை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, அது நம்முடைய மண், நம்முடைய பண்பாடு.
நிலத்தை ஐந்திணையாக பிரித்து வாழ்வியல் வகுத்த இனம் நம்முடைய தமிழினம். அந்த நிலத்தை எல்லா வகையிலும் நாம் வளப்படுத்தி உயர்த்தணும். வளமான நிலங்களையும் பயிர்களுக்கு நடுவே களைகள் முளைக்கும் என்பது விவசாயிகளுடைய இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட களையாக தான் கடந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச ஆட்சி அது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எப்படியெல்லாம் போராடுவீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. கடந்த ஆட்சியில விவசாயிகளுடைய தற்கொலை அதிகமாச்சு. உழவர்களுடைய உரிமையை பறிக்க முயன்ற மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில வெயில்லையும் மழையிலையும் விவசாயிகளை போராடி அடக்குமுறையை எதிர்கொண்டப்போ கூச்சமே இல்லாம அந்த சட்டங்களை ஆதரிச்சு பேசி பச்சை துரோகம் செஞ்சவங்க தான் அவங்க. அதனால தான் நீங்க தோக்கடிச்சீங்க. வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அது போன்ற களைகள் நாட்டிலிருந்து மொத்தமாக களையப்படணும். உழவர் பெருங்குடி மக்களான உங்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில வர இருக்கு. மீண்டும் நம்ம திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி தான் அமையும். அதுக்கு உழவர்களை காக்கக்கூடிய இந்த அரசுக்கு உழவர் பெருமக்கள் அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.